இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க Tamil Janam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நம்மோடு இந்து முன்னணி சேர்ந்த ராஜேஷ் இணைந்திருக்கிறார். சார், இப்ப அங்க பக்தர்கள், இந்து அமைப்புகளை சேர்ந்தவர்கள் நிறைய திரண்டிருக்காங்க. காவல்துறையினுடைய தடையை தடுப்பை மீறி ஒரு தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கு. அங்க பக்தர்கள் என்ன சொல்றாங்க, இந்து முன்னணி அமைப்புகள் என்ன சொல்றாங்க?
இல்ல, பொதுவா பக்தர்கள் ரொம்ப உற்சாகமா இருக்காங்க. நீதிமன்றத்தினுடைய இந்த நிலைப்பாடு, அதாவது இப்ப கடைசியா சொன்ன விஷயம் என்னன்னா, யாரெல்லாம் மனுதாரர்களோ மனுதாரர்கள் நேரடியா நேரடியாக சென்று மலை மேல தீபம் ஏத்தணும். அதுக்கு அந்த சிஐஎஸ்எஃப்னு சொல்லக்கூடிய மத்திய தொழில் பாதுகாப்பு அந்த காவல்துறையினர் பாதுகாப்பு கொடுக்கணும். அந்த அடிப்படையில நீதி அரசர் அவர்கள் இந்த முருகனுடைய குரலாக முருகனுடைய அருளோட இன்றைக்கு இந்த தீபம் அந்த தீபம் ஏற்ற வேண்டும் சொல்லியிருக்காங்க. அதுக்காக மக்கள் போயிருக்காங்க, மனுதாரர்களும் கொஞ்சம் பேரு. இதுல ஒண்ணு நாம தெரிந்து கொள்ள வேண்டியது, கேடுகட்ட இந்து விரோத திமுக அரசு. நல்லா அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, கேடுகட்ட இந்து விரோத திமுக அரசு. அதாவது இவர்கள் வந்து நீதிமன்றத்துல இந்த தீபத்தூணை தீபம் ஏற்றுவதற்கு எந்த விதமான முயற்சியும் பண்ணல. அறநிலையத்துறையினுடைய வேலை என்ன? இந்துக்களினுடைய இந்த கோயிலை பராமரிக்கக்கூடிய பொறுப்பை கொடுத்திருக்காங்க. ஆனா அறநிலையத்துறை கடைசி வரைக்குமே என்ன தகவல் வருதுன்னா, நீதியரசர் அவர்கள் நேரடியாக வரணும், அந்த வீடியோ கான்பரன்ஸ்ல பேசணும் அப்படின்னு சொல்லியும் கூட அந்த அதிகாரிகள் நீதிமன்றத்தை மதிக்கல. அப்படி என்ன காரணம் கேட்கிற போது அவங்களுக்கு மேலிடத்தினுடைய ஏதாவது அழுத்தம் சொல்றாங்க. மேலிடம் மேலிடம்னா முருகனம் மேலிடம் மேலிடம் எங்க இருக்கு? அப்ப இவங்க திட்டமிட்டு இந்த இந்துக்களினுடைய இந்த கோரிக்கை, முருக பக்தர்களுடைய கோரிக்கைய செவி சாய்க்கணுங்கிற எண்ணமே கிடையாது இவங்களுக்கு. எப்படியாவது இதை வந்து அடுத்தவங்க தலையில கட்டிட்டு நாங்க வந்து சிறுபான்மையினருக்கு பாதுகாவலராகத்தான் இருக்கோம், அந்த இடத்துல அவங்க கொண்டு போய் தீபத்தை ஏத்துனா அவங்க மனசு புண்படும், அதனால அந்த புண்படுத்துற வேலையை நாங்க செய்ய மாட்டோம், நாங்க வந்து சிறுபான்மையினோட காவலர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைய வச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படியே அப்படியே வைத்து கொண்டிருந்தா ஓட்டை பொறுக்கிடலாம், முழுக்க ஓட்டை வந்து நாம வாங்கிட முடியும் அப்படி சொல்றாங்க. ஆனா அவங்க வந்து இது வரைக்கும் இந்துக்களை திட்டி இருக்கலாம், இந்து முன்னணியை திட்டி இருக்கலாம், BJP திட்டிருக்கலாம், ஏன் ஆர்எஸ்எஸ் கூட திட்டிருக்கலாம். ஆனா அவங்க கை வச்சிருக்கிறது முருகன் பேர்ல, அது ஹை வோல்டேஜ் கரண்ட், அதனுடைய ரிஃப்ளெக்ஷன் தான் இன்னைக்கு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. நீதிமன்றம் என்பது மக்கள் மன்றம், மக்களினுடைய அந்த கோரிக்கை, மக்களினுடைய குமுறலுக்கு சரியான பதிலை கொடுத்திருக்கிறது. அதனால இந்த ஒரு தீர்ப்பானது மிக அற்புதமான ஒரு தீர்ப்பு. இது வந்து இந்த கேடுகெட்ட இந்து விரோத திமுக அரசுக்கு புரியுமா அப்படின்னு தெரியல. ஏன்னா சொரணகட்ட அரசாக இருக்கிறது. இந்த சொரணகட்ட அரசுக்கு புரியணும், புரிய புரிய வைக்கக்கூடிய வேலையை இந்துக்கள் செய்ய வேண்டும் என்பது இந்து முன்னணியினுடைய கோரிக்கை. ஆஹ் ஆகையினால இந்துக்களுடைய எழுச்சி இன்றைக்கு இங்க பார்க்க முடிஞ்சது. திருப்பரங்குன்றத்துல மக்கள் ஒரு மிகப்பெரிய எழுச்சியா இருந்தாங்க.
அவங்க இந்த பேரிகார்டை கூட கடந்து போறதுக்கு முயற்சி பண்ணாங்க. ஆனா நம்முடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு இங்க என் முன்னாடி தான் எல்லாரும் நின்றுட்டு இருக்காங்க. அதுல குறிப்பிட்ட சில பேர் மட்டும் மனுதாரர்களும் கொஞ்சம் பேர் மேல போயிருக்காங்க, தீபத்தூண்ல தீபம் ஏத்தணும்னு சொல்லிட்டு. ஒரு அற்புதமான காட்சி. அநேகமா உங்களுடைய ஆஹ், நேயர்களுக்காக நீங்களும் கூட லைவ் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இங்க உங்க உங்களுடைய ஆட்கள் மூலமாக நல்ல ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நாள் இது. இது எல்லோரும் கொண்டாட வேண்டிய நாள்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.